ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஆறில் கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தி ஐந்து ஆங்காரமும் அடங்கார் என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தே தேங்கார் நினைப்பும் மறப்பும் அறார் தினைப்போது அளவும் ஓங்காரத்து உள்ளொளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தி ஐந்து ஆங்காரமும் அடங்கார் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்கமுறை. நான் என்னும் ஆங்காரம், எனது என்னும் மமமகாரம் ஆகிய இரண்டையும் ஒழித்து அருள் அனுபவிப்பதில் அடங்கப் பெறமாட்டார். பொறிப்புலன்கள் ஒடுங்க பெறமாட்டார். பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி நிறைவு பெறமாட்டார். நினைப்பும் பிறப்பும் அற்ற சமாதி நிலையில் பொருந்த மாட்டார். ஒரு தினை அளவு காலமாயினும் ஓங்காரமாகிய நாதத்துக்குள்ளே ஒளிரும் ஜோதியினிலே திருமுருகப் பெருமானின் திருவுருத்து உருவத்தின் தரிசனம் கண்டு அப்பரவச நிலையில் தூங்க மாட்டார். மற்றவர்களுக்கு தொண்டு செய்ய மாட்டார். இமயனுடைய தூதுவர் வரும்போது என்ன செய்வார் என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் The lyrics of song number fifty-five of KANDHAR ALANKAGARAM in English now.
ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தே தேங்கார் நினைப்பும் மறப்பும் அறார் தினைப்போது அளவும் ஓங்காரத்து உள்ளொளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.